ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு மல்லிக்கிட்ட வந்து ரொம்பவே வந்து மன்னிப்பு வந்து கேட்டுட்டு இருக்காருங்க. எதுக்காக வந்து மன்னிப்பு கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை இது வந்து ராஜுவோட வேலையோ இல்லை வந்து ரஞ்சிதாவோட வேலையோ இவங்க ரெண்டு பேரோட வேலையும் தான். என் அக்கா வந்து ஏன் வந்து இந்த மாதிரியான ஒரு வேலையை வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில மல்லி, என்னை வந்து நீ வந்து மன்னிச்சிடணும், அவங்க சார்பாக வந்து என்னை வந்து மன்னிச்சிடு, அவங்கள வந்து மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு விஜய் வந்து மன்னிப்பு கேட்குறாருங்க. அதுக்கு உடனே நம்ம மல்லி இருந்துட்டு, இல்லைங்க அதெல்லாம் வந்து நான் வந்து ஒரு பெருசாகவே வந்து எடுத்துக்கல, நீங்கள் வந்து எதுக்காக வந்து அதெல்லாம் வந்து நினச்சி வந்து கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. என்ன மல்லி நீ இதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்கலன்னா எப்படி உன் ஃபோட்டோ வந்து அந்த இடத்துல வந்து ஃப்ரேம் போட்டு மாலை மாட்டி உனக்கு வந்து பொட்டு வச்சுருக்காங்கன்னா அது வந்து என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து புரியலையா? நீ வந்து செத்து போயிட்ட அப்படின்றதுக்கான அர்த்தம் அதை வந்து இவங்க வந்து சிம்பாலிக்காக வந்து உன்னை வந்து உனக்கு வந்து இன்டிமேட் வந்து பண்ணுறாங்க அப்படின்றது வந்து உனக்கு வந்து புரிஞ்சிருக்கணும். ஆனால் நீ அதை வந்து பெருசாக எடுத்துக்காமல் விஜய் கிட்ட வந்து நீங்கள் வந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு வந்து திரிஞ்சிட்ருக்கே, உன்னை வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரில அப்படின்னு தாங்க வந்து சொல்ல தோணுது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து மல்லி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம விஜய்க்கு வந்து தேவையான எல்லாத்தையுமே வந்து பார்த்து பார்த்து வந்து பண்ணிக்கிறாங்க. சரி ஓகே, அவர் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. அதே மாதிரி வந்து நம்ம மல்லியும் இருந்துட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வெஜிடபிளெல்லாம் இல்லை, அதனால் வந்து மார்க்கெட்டுக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அரவிந்த் கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. நீங்கள் அதுக்கு ஒன்றும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வந்து நான் வந்து உங்களை வந்து கூட்டிகிட்டு போய் வந்து ட்ராப் பண்ணுறேன், நீங்களும் அப்படியே வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து நம்ம விஜய், மல்லி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரவிந்த், இவங்க 3 பேருமே வந்து கிளம்புறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து என்ன சொல்கிறாரு அரவிந்த் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, சார் நம்ம வந்து அப்படியே போகிறோம், போயிட்டு வந்து ஒரு கோயிலுக்கு வந்து போயிட்டு போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஓகே, அதில் என்ன வந்து சந்தேகம், நம்ம வந்து நீங்களே வந்து சொல்லிட்டீங்க, கண்டிப்பாக வந்து போகலாம் அரவிந்த் அப்படின்னு வந்து சொல்லிடுறாருங்க நம்ம விஜய் வந்து. சரி ஓகே, விஜய் வந்து நல்ல விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு, கோயிலுக்கு வந்து போகலான்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ராஜிக்கிட்ட வந்து மூஞ்ச கொடுத்தவங்க கூட வந்து பேசல. அந்த இடத்துல வந்து அக்கா நீ எல்லாம் வந்து ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி வந்து விஜய் வந்து இப்போ வந்து அந்த மாதிரியான தாட்டுக்கு வந்து வந்துட்டாருங்க. இதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து ராஜி வந்து மதிக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளியர் கட்டாக வந்து தெரிய வருதுங்க. அந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த விஜய் வந்து ரொம்பவே வந்து மாறிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜியும் அதுக்கப்புறம் வந்து ரஞ்சிதா வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறாங்க. உடனே அதுக்கு ரஞ்சிதா இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மாமாலாம் வந்து மாற கிடையாது, மாமா வந்து மாற்றிட்டா, மாற வச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா வந்து சொல்கிறாங்க. அது வந்து யார் வந்து மாற்ற வச்சுட்டாங்க, மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய இது அவர் வந்து எப்படினாலையும் வந்து மாறிக்கலாம், எப்படினாலையும் வந்து இது பண்ணலாம், ஏன் அவருக்குன்னு வந்து தனியாக ஃப்ரீடம் இல்லையா, இண்டிபெண்ட்டாக வந்து வாழணுன்றது வந்து ஒரு ஆசை இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து கேட்க தோணுதுங்க நம்ம ரஞ்சிதாவையும் ராஜியும் வந்து பார்த்து. ஆனால் அந்த இடத்துல வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லியை தான் வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து காரணம் வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. மல்லியை வந்து எதுக்காக வந்து காரணம் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஆனால் இருந்தாலுமே வந்து மல்லி தான் அந்த இடத்துல வந்து மாற்றிட்டா விஜயை அப்படின்னு சொல்லிட்டு வந்து காரணம் வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் வந்து காரணம் காட்டுறவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவர் வந்து ஆஃபீஸ்லேருந்து வந்து வெளியே போனதும் போகிறாங்க. 3 பேருமே வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. கோயிலுக்கு வந்து போயிட்டு ஒரு கோயிலுக்கு வந்து போகிறாங்க. எந்த கோயிலுக்கு வந்து போகலான்னு சொல்லுங்கள் அரவிந்த் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சார் நீங்கள் வந்து வாங்க, நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் ஒரு கோயில். அங்கே வந்து போனோன்னா நமக்கு வந்து ஒரு சாந்தி, மன நிம்மதியும் ஒரு சாந்தியும் கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. ஏன்னா நான் வந்து வேலை இல்லாத சமயத்தில் அந்த கோயிலில் தான் வந்து இருந்தேன். அந்த கோயிலில் தான் வந்து வேலையை வந்து அந்த சாமிக்கிட்ட தான் வந்து வேண்டிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாருங்க. சரி ஓகே, நம்மளும் அந்த கோயிலுக்கே வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க 3 பேருமே வந்து கோயிலுக்கு வந்து போயிட்டு அந்த கோயிலான வந்து போயிட்டு சாமி வந்து கும்பிட்றதுக்கான எல்லா ஏற்பாடுமே வந்து பண்ணுறாங்க. சரி ஓகே, சாமி கும்பிட்ற இடத்துல என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த இடத்துல வந்து ஒரு அசம்பாவிதம் வந்து நடக்குதுங்க. அது என்ன அசம்பாவிதம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜய்க்கு வந்து ஒரு ஆபத்து வந்து வருதுங்க. அது என்ன ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படி என்ன விஜய்க்கு வந்து ஆபத்து வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விட்டு போங்க. Bye bye, see you, tata.